ஆகாயம் தேடும் திங்களே. வட்ட வட்ட பொட்டு வச்சு வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களில் உண்ணுகின்ற தேன் எடுத்து வா. பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே. உச்சி வெயில் சூடுபட்டு வங்கக்கடல் காய்வதில்லை, வீசும் புயல் காத்தடித்து வெள்ளி மலை சாய்வதில்லை. சந்திரனை போல இன்று சூரியனும் தேய்வதில்லை, மானிடரை போல என்றும் காதல் இங்கு மாய்வதில்லை. நேசமனம் சேர்ந்திருக்கு காசு பணம் தேவையா, பேசுகின்ற நேசம் எல்லாம் பாசங்களை காட்டுமா. பாடலாம் கூடவா, பாடலாம் கூடவா, வாழ்விலே நாம் என்றும் கூட. பாடும் தேடும் திங்களே. உன்னை ஒரு நாள் மறந்து என் மனது வாழ்ந்ததில்லை, உச்சரிக்கும் வார்த்தையெல்லாம் உன்னை அன்றி வேறில்லை. பொன்னை அள்ளி நான் கொடுக்க என்னிடத்தில் ஏதும் இல்லை, என்னை அள்ளி நான் கொடுத்தேன் உன்னுடைய கையிலே. கண்ணிரண்டில் காதல் போட்டு கட்டி வாழ்கிறேன், ஊரறிய மாலையிட்டு உன்னிடத்தில் சேர்கிறேன். காலமே கூடவா, காலமே கூடவா, வாழ்விலே நாம் என்றும் கூட. பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே.
வட்ட வட்ட பொட்டு வச்சு வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களில் உண்ணுகின்ற தேன் எடுத்து வா. ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே.
கைதட்டி வாழ்த்தி எத்தனை உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில கண்டிப்பா நன்றியை மறக்கவே கூடாது. எத்தனையோ சிறந்த கலைஞர்கள்லாம் உட்கார்ந்துருக்கீங்க, எத்தனையோ புகழ்பெற்ற இசைக்கலைஞர்கள் இருக்கீங்க. திண்டுக்கலுக்கு முதலில் பெருமை சேர்த்தது ஐயா சண்முகப்பிரியன் ஆசிரியர் நாரதர் அவர்கள். அதற்கு பிறகு அதே வழியிலே வந்த குட்ட மருதப்பா அவர்களும், அதற்கு பிறகு எங்களை வாழ வைத்த வி எம் முருகப்பா ராஜநடிகர் அவர்கள், அவர்களுக்கு பிறகு எங்களுடைய சங்கத்திலே நல்ல பாடகர் யாருமே இல்லை என்ன ரொம்ப வருத்தத்தோடு இருக்கும் பொழுது செங்குட்டுவன் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் வழியிலே இப்பொழுது எங்கள் சங்கத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இளையராஜா என்ற நீதிமணி அவர்கள், எல்லாமே நம்ம சங்கம் தான். இருந்தாலும் திண்டுக்கல்ல ஆளே இல்லையே, புதுக்கோட்டையில் நிறைய பேர் இருக்கீங்கப்பா, ஆனா எங்களுக்கு ஆள் இல்லையே, எல்லாரும் ஒண்ணுதான். ஆனா அப்பேற்பட்ட எங்க மூணு பேர்த்தையும் ஒரே மேடையில போட்ட புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக சங்க அனைத்து உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் செங்குட்டுவன், நீதிமணி, எனக்கு மூணு பேருமே திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கோம். அது நல்லதுதான். நானே இங்க வந்து சேர்ந்துக்கலாம்னு தான் இருக்கேன். ஏன்னா ரெண்டு சங்கமும் நேம் ஒன்று தானே. ஆமா, எல்லா கலைஞர்களும் ஒன்றுதான். அப்பேற்பட்ட எங்கள் மூன்று பேருக்கும் வாய்ப்பளித்த புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக சங்க அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்த விழா கமிட்டியாளர்களுக்கும் எங்கள் அனைவரின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, மண்டமேல கொண்ட போட்டு எதுக்காக சாமியார் வருகிறார், சந்திப்போம். மண்டமேல கொண்ட போட்ட சாமியாரையா வந்ததாரையா
எந்த நிலை வந்தாலும் சொந்த நிலை மறவாதே, ஏழையிடம் அன்பு காட்டும் எண்ணத்தை குறைக்காதே, எண்ணத்தை குறைக்காதே. எந்த நிலை வந்தாலும் இருந்த நிலை மறவாதே, ஏழையிடம் அன்பு காட்டும் எண்ணத்தை குறைக்காதே, எண்ணத்தை குறைக்காதே. தங்கையில் வாங்கிடும் தரக்கல தன்மானம், தரக்கல தன்மானம் தான் வயிற்றை வளர்ப்பதற்கும் வேண்டும் நிதானம், வேண்டும் நிதானம். எந்த நிலை வந்தாலும் இருந்த நிலை மறவாதே, ஏழையிடம் அன்பு காட்டும் எண்ணத்தை குறைக்காதே, எண்ணத்தை குறைக்காதே. உணவளிக்கும் புலவர்களை உள்ளத்தாலே வாழ்த்து, இன்னல் தீர்ப்பவர்க்கு உனது தலை சாய்த்து, பணத்திற்கு பல்லை
பழக்கத்தை மாற்று, பணத்திற்கு பல்லை காட்டும் பழக்கத்தை மாற்று.
பழக்கத்தை
பண்புடைய மாயரையே பல நாளும் போற்று, பண்புடைய மாயரையே பல நாளும் எந்த நிலை வந்தாலும்
பல நாளும் போற்று இந்த நிலை மறக்காதே,
ஏழையிடம் அன்பு காட்டும் எண்ணத்தை எண்ணத்தை துறக்காதே, எண்ணத்தை துறக்காதே, எண்ணத்தை துறக்காதே.
துறக்காதே.
தாங்கள் யாருங்க?
ஏன் நீங்க யாருன்னு சொன்னா கொண்டு வந்த முதல்ல குறைஞ்சு போயிருமா?
மண்ட மேல இல்ல, மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமி யாரையா என்று பாடியது யார்?
இருக்கிறது கொஞ்ச நேரம். நான் தான்
எல்லோரும் மண்ட மேல தானே கொண்ட போடுவாங்க. நானும் அது மாதிரிதான் போட்டிருக்கேன். ஒருவேளை உங்க நாட்டுல யாரும் மண்டை மேல கொண்ட போட மாட்டாங்களோ?
மண்டையில கொண்ட பல வகையான கொண்ட இருக்கு. அப்ப போட்டா கோட கோடாலி கொண்ட, ஓர கொண்ட, இப்ப எல்லாம் சும்மா அப்படி முட்டுன்னு பிளாஸ்டிக்ல கொடுத்துருக்காங்க.
அட மண்ட சரி. ஆ ஆ
அதுல சுத்தினா அதுவே கொண்ட மாதிரி வந்துருது. அது ஜிலேபி கொண்ட. இதெல்லாம் ஒட்டு கொண்ட கிடையாது. நீங்க ஒட்டுக்கிறது ஒட்டு கொண்டையா?
இல்லைங்க, எங்க அப்பன் போட்ட முடிச்சு, அதுக்கு தான் பிரம்ம முடிச்சுன்னு பேரு.
பிரம்ம முடிச்சு.
உங்க அம்மா போட்டா அம்மா முடிச்சு, அப்பன் போட்டா அப்பன் முடிச்சு, பிரம்மன் போட்டதுனால பிரம்ம முடிச்சுன்னு பேரு.
ஆ ஆ இப்ப தலையெழுத்துங்கிறது எங்க இருக்கு?
அது நான் தலையில தான் இருக்கு.
தலைக்குள்ள இருக்கு.
ஆமாங்க, அது மண்டை ஓட்டுக்குள்ள, மண்டை ஓட்டுக்குள்ள இருக்கு.
அத குழந்தை வகுத்துல இருக்கும்போது உங்க அப்பா எழுதுறாரு. ஆஹ் அது உங்க அப்பா எழுதுறாரு.
எந்த எழுத்தும் எழுதிட்டு போட்டாரு.
அது தலையெழுத்து.
ஆமா ஆமா, பழ கொண்ட.
இது பிரம்ம முடிச்சு. பெண்கள் போடுறது கோண கொண்ட.
ஆமா.
இது வந்து அர்த்தம் உண்டை.
எதுக்கு எல்லாம் கொண்ட ஒரே தலையை விரிச்சு போட்டா அது அசிங்கமுங்க.
இதுல அர்த்தம் உண்டை என்ன?
அதுக்கு தான் சொல்லுவான், தலையை விரிச்சு போட்டா குடும்பத்துக்காகாதுன்னு.
ஆகாது.
அப்படித்தான் ஒவ்வொரு பொம்பளையும் விரிச்சு போட்டா அதனால ஒரு பெரிய ஒரு பாரம் நடந்தது.
பெரிய பெரிய பிரச்சனையே அதெல்லாம் உருவானது.
ராமாயணத்துல ஒரு அசுர கூட்டமே அழிந்ததுங்க. ஆகையினால தலை எப்போதும்
பாத்தீங்களா? முடியை விரிச்சு போடுறதுனால ஏகப்பட்ட வில்லங்க இருக்கு.
ஆமா
அதனால இப்ப நாளையும் கொஞ்சமா குறைச்சிருக்கேன்.
சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
உங்க பேர் என்ன? எங்க இருந்து வர்றீங்க? என்ன தொழில் பண்றீங்க?
என் பேர் நாரதர்.
ஆஹா, கிரேதா திரேதா துபாபரி கலியுகம்.
எங்க அப்பா பேர் பிரம்மா, எங்க அம்மா பேரு கலைவாணி.
ஆஹா,
உங்க அப்பா பேர் என்னங்க?
எங்க பேர் நம்பியாரு, நங்கை மோகினி.
உங்க அப்பா பேரு? நான் வருகின்ற பொழுது ஆலோ நான் வருகின்ற பொழுது ஆலோலம் சோ என்று.
என் பேரு வீரத்தேவன். உங்க மாமா பேர் என்ன சொன்னீங்க?
எங்க மாமா பேரு வந்து யாருன்னா சிவபெருமான்.
எங்க மாமா யாரு தெரியுமா?
யாரியா?
கவுண்டமணி.
எங்க அத்தை பேர் யார் தெரியுமா? பார்வதி. உங்க அத்தை யாரியா?
எங்க அத்தை யாரு தெரியுமா? கோவை சரளா.
எங்க பாட்டி யார் தெரியுமா? மகாவிஷ்ணு. உங்க பாட்டா நாகேஷா?
எங்க பாட்டு நாகேஷ். அம்மா
அண்ணன் வந்திருந்தாரு. சரி இருக்கட்டும். அப்ப என் பாட்டியார், என் பாட்டி மகாலட்சுமி.
உங்க பாட்டி? எங்க பாட்டி மனோரமா.
சரி இருக்கட்டும் பரவாயில்ல. நான் வருகின்ற பொழுது ஆலோலம் சோ என்று அருமையான கானம் கேட்டது யார்?
என் தங்கை வள்ளி பக்கத்துல ஆள் புள்ளி ஒண்ணு இருக்கு. எங்களுக்குள்ள ஆச்சாரப்படி ஆண்கள் உழுது பயிரிட வேண்டும். அதற்கு அந்த பெண்கள் துணைக்காட்டு காவலுக்கு வரணும்.
ரெண்டு பெண்கள் சொன்னீர்களே, ரெண்டு கூட பிறந்ததா?
ஆமா, எப்படி ரெண்டும் கூட பிறந்தா ஒட்டியா பிறந்துச்சு?
இல்ல கேட்டேன் தெரியும்.
வளர்ப்பு தங்கச்சிங்க, அண்ணன் தம்பி ஏழு பேரு.
ஓஹோ, எப்படி எப்படி வளர்த்தீங்க? எப்படி?
பொம்பளை பிள்ளை இல்லைன்னு சொல்லி ஒரு நாள் காட்டுக்கு ஓட்டைக்கு போனோம், வேட்டைக்கு.
சரி, வேட்டைக்கு. சரி,
போன இடத்துல பாருங்க சாமி, பெரிய வெதரு,
வேட்டைக்கு போய் ஓட்டையை பார்த்திருக்கீங்க.
பெரிய புதரு.
சரி
புதருக்கு பக்கத்துல வெள்ளிக்கிழங்கு தோட்டம்னா பள்ளம்.
சரி.
பள்ளத்துக்குள்ள பாருங்க குழந்தை கிடக்குது.
ஆ ஆ
தூக்கி பார்த்தா பொம்பளை பிள்ளை.
வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுத்த பள்ளத்தில் இருந்தனால் வள்ளி என்று பெயரிட்டு திணைக்காட்டு காவல் கூட்டி வந்திருக்கான்.
வள்ளி கிழங்கு பறித்த குழி எடுத்த வள்ளி என்ற நாமமா?
ஆமா,
வள்ளிக்கு கிழங்கு எடுத்தவன் யாரியா?
வள்ளிக்கிழங்கு முதல்ல தோண்டிட்டாங்க.
கிழங்க தோண்டிட்டாங்க, பிள்ளை கூட தூக்கி வந்திருக்கீங்க. அப்ப புளிக்குள்ள பிள்ளை, பிள்ளைக்குள்ள புளி.
அதேதான் இருக்கட்டும் விடுங்க. நீங்க உள்ள போறீங்க, நான் உள்ள போறது குடும்பல வெளியிலே வருவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
நீங்க நாரதர், உங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. இப்ப மதுரைக்கு சிறப்பு சித்திரை திருவிழா. அந்த சித்திரை திருவிழாவுல அழகர் ஆத்துல இறங்குறாரு. எதுக்காக அழகர் வருஷம் வருஷம் ஆத்துல இறங்குறாரு?
வருடம் ஒரு முறை இறைவனை வணங்கவில்லை என்றால் மக்கள் மத்தியிலே பக்தி என்பது உருவாகாது.
ஓஹோ,
அது அந்த பக்தி நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் அன்று அந்த ஒவ்வொரு ஊர்லயும் திருவிழா வைக்கிறோம். அந்த ஊர்ல எல்லா ஊர்லயும் வைக்கிறாங்களா?
அழகர் ஆத்துல இறங்குறதுக்கு என்ன காரணம்?
அதாங்க, அங்க போனா தான் திரு அந்த திருவிழா வச்சாதான் பக்தி என்பது உண்டாகும். அப்ப பக்தி வர வரணும்னு என்ன செய்யணும்? திருவிழா வைக்கணும்.
ஓ,
திருவிழா வச்சாதான் கடவுள் இருக்கிறது என்று மக்கள் மத்தியிலே அந்த மனம் மனப்பக்குவம் அடைந்து இறைவனை வணங்குவார்கள் என்பதற்காக வைப்பதுங்க.
அழகர் ஆத்துல இறங்குறதுக்கு ஒரே காரணம் தான், அன்னைக்கு பாலம் கட்டல.
என்ன காரணம்? ஏய்
பாலம் கட்டிருந்தா பாலத்து மேல போயிருக்க மாட்டாரா?
சரி,
கண்ணகி மதுரை ஏன் எரிச்சாங்க சொல்லுங்க?
என்னன்னா தன்னுடைய கணவனை கள்வன் என்று சொன்னதுனால யார் யார் அதர்மம் பண்ணுகிறார்களோ அதெல்லாம் அழிய வேண்டும், யார் நீதிமானோ அவனெல்லாம் அழியக்கூடாது என்பதற்காக அன்றைக்கு சொல்ல சொன்ன சொல்லி சொல்லி வலது கொங்கையை திருகி எரிஞ்சா தீயா எரிஞ்சது. அப்ப கெட்டவர்கள் எல்லாம் அழிந்தார்கள், நல்லவர்கள் மட்டும் வாழ்ந்தார்கள்.
கண்ணகி மதுரை எரிச்சதுக்கு ஒரே காரணம் தான், அன்னைக்கு தீயணைப்பு வண்டி இல்ல, இருந்து அமைச்சிருக்க மாட்டாங்களா?
என்ன காரணம்? ஏய்
ஒரு பெரிய குடும்பத்துக்கு போற மனுஷன் எப்படி போனான்?
எப்படி போன?
ஒரு ஒரு தார் வாழைப்பழத்தை கொண்டு கொடுங்க, இல்ல ஒரு பத்து பத்து கிலோ ஆப்பிள் வாங்கிட்டு போங்க, இல்ல ஒரு ரெண்டு திராட்சை வாங்கிட்டு போங்க.
ஆ ஆ ஆ
இப்படி கொண்டு கொடுத்துருந்தா குடும்பத்துல குழப்பம் வருமா? இருக்கிறதுல உலகத்துல பெரிய குடும்பம் சிவனுடைய குடும்பம்.
ஆ
அங்க கொண்டு கொடுத்தது நீங்க ஒத்த கனி, அதுவும் ஞானக்கனி.
ஆ ஆ ஆ ஆ ஆமா
அதுக்கு பெரிய பந்தயம். யார் உலகத்தை சுத்தி வராங்களோ அவங்களுக்கு தான் கனி. மயில்ல ஏறினார் முருகப்பெருமான், உலகத்தை சுத்த போயிட்டார்.
ஆ ஆமா
விநாயகர் பெருமான் உங்கள்ட்ட வந்து விஷயத்தை கேட்கிறார்.
ஆமா, ரெண்டுமே ஒண்ணுதானே.
உலகம் என்றால் என்ன, அம்மையப்பன் என்றால் என்ன? ரெண்டு ஒண்ணு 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 அவர் சுத்தி வந்து கனியை வாங்கிட்டார்.
ஆமாங்க.
இன்னைக்கு வரைக்குமே அந்த கனியை அவரும் திங்கல, யாருமே திங்கல.
ஆ ஆ
எல்லா ஆலயத்திலையும் போய் பாருங்க, விநாயகர் கையில் அந்த ஞானக்கனி இருந்துகிட்டே இருக்கும்.
ஆ ஆமா.
அதை எதுக்கு கொடுத்தே யாருமே சாப்பிடாத கனியை.
இப்ப நீங்க சொன்னது மாதிரி வாழைப்பழம் மாங்காய் தேங்காய் கொடுத்துருக்கலாம். அது ராமலிங்கி வீடா இருந்தா கொண்டு போய் கொடுத்துருப்பேன். அது சாதாரண வீடா?
அதான கேட்கிறேன்.
சிவபெருமான் குடும்பம் இல்லையா?
பெரிய குடும்பம்.
அப்ப இறைக்கிற அரைக்கிற கூட்டி சேர்ந்தா இறைக்கிற சரியா இருக்கும். காலும் முக்காலும் சேர்ந்தா அக்காலும் இந்த தம்பியும் சேர்ந்த கணக்காகி போயிருங்க. அதனால அங்க கொடுத்தா ஞான ஞானக்கனியை கொடுத்தாத்தா நான் ஞானமானவன் என்றது உலகம் ஒப்புக்கொள்ளும்.
சரி, அதெல்லாம் ஏத்துக்கிறேன். அதை ஏன் யாருமே சாப்பிடலன்னு?
எங்க ஞானத்தை உணர முடியுமா, உண்ண முடியுமா?
அதனாலதான் கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்காரா?
ஞானத்தை உணர முடியுமே தவிர உண்ண முடியாது.
உண்ண முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
உணர்ந்தாலே போதும்.
ஆஹ், அவர் யானை கனியை கையில வச்சுக்கிட்டாரு.
ஆமாங்க.
முருகப்பெருமான் ஏன் கோவிச்சுக்கிட்டு பழனி மலைக்கு ஏன் கோமணத்தை கட்டிட்டு போனார்?
கனி கிடைக்கல அந்த கோவம் தான்.
கோமணத்தை கட்டிட்டு போனதுக்கு என்ன காரணம்?
ஏய், கோவனை யார் ஒருவன் நிரந்தரமா அவுக்குறானோ அவனுக்கு எச்ஐவி வந்துடும் என்பதற்காக என் தலைவன் முருகன் கோவணத்தை நிரந்தரமாக கட்டி மக்களுக்கு அடையாள சின்னமா இருக்கு.
ரெண்டு விஷயம் இருக்கு.
என்ன?
கோமணத்துக்குள்ள புள்ள கொடுக்குற சாமியார் படுத்திருக்கேன் ஒண்ணு.
ஏய் சரி, ஆ
இன்னொரு விஷயம், அவர் கோமணம் கட்டிட்டு போனதுக்கு இதுதான் காரணம்.
ஆ ஏய்,
அன்னைக்கு ஜவுளி கடை திறக்கல, திறந்திருந்தா வேட்டி வாங்கி கட்டிட்டு போயிருப்பார்.
இறைவனுடைய தன்மை என்ன தெரியுமா? ஆண்டியாவதும் அரசனாவதும் இது இயல்பு. ஆண்டியா இருப்பவன் அரசனாயிருவான், அரசனா இருப்பவன் ஆண்டியாயிருவான்.
ஆமா, கோபுரத்தில் இருக்க குடிசைக்கு வருவேன், குடிசையில் இருக்க கோபுரத்துக்கு போவேன்,
ஆமா, அப்ப மக்களுடைய நிலைப்பாடு இதுதான் உலக நீதி.
எல்லாமே சமம் தான்.
இதை உணர்த்துவதற்காகத்தான் என் தலைவன் முருகன் கோவணத்தை கட்டி ஆண்டி கோலமாக அமர்ந்திருக்கிறார்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க.
இருக்கட்டா?
நேற்று நடந்தது உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
இன்னைக்கு நடக்கிறது, இன்னைக்கு நடக்கிறது, நாளைக்கு நடக்கிறது உங்களுக்கு மட்டும் தான் தெரியுமா?
என்னங்க அது தெரியும்ல? தெரியுமுங்க.
ஏன் எனக்கு தெரியாதா?
என்ன உங்களுக்கு எப்படி தெரியும்?
நாளைக்கு நடக்கிறது எனக்கு தெரியும், நாளைக்கு நடக்காதது எனக்கு தெரியும்.
எப்படி நாளைக்கு என்ன நடக்கும்?
ஆடு நடக்கும், மாடு நடக்கும், மனுஷன் நடப்பான்.
ஏய், இது எல்லாத்துக்கும் தெரியும் ஐயா.
நாளைக்கு என்ன நடக்காது?
என்ன நடக்காது?
போஸ்ட் மரம் நடக்காது, புளிய மரம் நடக்காது, கட்டி வச்ச கட்டணம் எதுவுமே நடக்காது.
சரி,
இதெல்லாம் நடக்குமானே?
இந்த அளவுக்கு பேசுறீங்களே, உங்க என்ன சாப்பிடுறீங்க?
கோணாவும் பூனாவும் சூனாவும் சாப்பிடுறேன்.
போனா பூனா சூனா என்ன அர்த்தம்?
கோணான்னா கொழுக்கட்டைங்க, பூனானா புட்டு, சூனானா சுண்டல். இதெல்லாம் சாப்பிட்டா அறிவு கவட்ட ஓட்டையா பிரியும்.
புட்டும் சுண்டலும் அளவா சாப்பிடணும்.
எல்லாமே அளவு அளவுக்கு மீறலாம் அமிர்தமே நஞ்சுன்ன.
அத ஏன்னா நீங்க நீங்க சொன்னீங்களே, சுண்டல் அதிகமா சாப்பிட்டா வாயு உண்டாயிரும்.
அதை அளவா சாப்பிடணும்.
அப்ப வாயு உண்டாகணும்னா வேலி பரிசு குறைய சாப்பிடணும்.
வாயு வராம இருக்கிறதுக்கு சாப்பிடறதுக்கு ஒரு வழி இருக்கு.
என்ன?
ராத்திரியில ஊற போட்டுறணும், சுண்டலை வேக வைக்க கூடாது, அப்படியே பச்சையா சாப்பிடணும்.
சரி,
அப்ப வாயு வராது.
ஆமா
இப்போ ஒரு மனிதனுக்கு சர்க்கரை வியாதி ஒண்ணு வருது பாத்தீங்களா, அதுக்கு வேற ஒண்ணுமே வேண்டியது இல்லை.
ஆமா
பாசி பருப்பு இருக்கு பாத்தீங்களா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பாசி பருப்பு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வேக வச்சு சாப்பிட சொல்லுங்க.
ஆமா ஆ ஆ
மருந்து மாத்திரையும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, அது குணமாகுது.
ஆ ஆ
இது மாதிரி விஷயங்கள்லாம் யாருமே சொல்றது கிடையாது.
இதற்கு என்னென்ன ஒரே ஒரு காரணம், இயற்கையான உரங்களை எப்பொழுது மண்ணிலே போடாமல் செயற்கையான உரங்களை மண்ணிலே விதைத்தார்களோ அன்றையே வந்து விட்டது ஐயா கொடிய நோய்.
கடைசி வரைக்குமே ஆஸ்பத்திரி போனா அன்றுதான் இதை விட
எதை அன்றைக்கு மருந்தாக நினைத்தார்களோ அது இன்றைக்கு விருந்தாக இருக்கிறது.
இன்று அன்று எது விருந்தோ இன்று அது பூரா மருந்தாக இருக்கிறது.
எது விருந்தாக? அன்னைக்கு நெல்லு கஞ்சி கிடைக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அம்மா என்னைக்காவது கல்யாணம் காது ஊத்துனா தான் எங்க வீட்லயே நல்லா நெல்லு சோறு சாப்பிடுவாங்களாம்.
வரகு சோளம் கேப்ப சாம இக்கூழு இப்படி இப்படி சாப்பிட்ட உலகத்தில என்னடா அந்த கிழவி கூழ கிண்டி வைக்கிறான்னு சத்தம் போடுவான்.
பூரா கூழுதான். இருபத்தி நாலு மணி நேரமும் அரிசி சோறா சாப்பிட்டா சக்கரை வராம என்ன செய்யும்?
இல்லைங்க, அதுக்கு என்ன சொல்லுவான்னா, என்னடா அந்த கிழவி எப்பதான் கூழாவே கிண்டிக்கிட்டு இருக்கா, ஒரு சோறு காய்ச்ச கூடாதுன்னு சொல்லுவான்.
இன்னைக்காவது நல்ல அரிசி போட்டு ஆக்கப்படாதா?
நல்லா பாருங்க, அன்றைக்கு கூழை வெறுத்தார்கள், அது அன்றைக்கு வெறுப்பாக இருந்தது.
இன்னைக்கு கூழ் வண்டியை தேடி எங்க வண்டி நிக்குதுன்னு பைபாஸ்ல வண்டி போய் தேடிட்டே இருக்கேன்.
இன்றைக்கு அந்த கூழ அதுதான் இன்றைக்கு மனிதனுக்கு மருந்தாக மாறுகிறது.
அருமருந்து
ஆகையினால எது விருந்து நினைக்காதே நினைக்கிறாயோ அது மருந்தாக மாறுகிறது.
மருந்து மருந்து ஒன்றாகட்டும்.
சரி, நான் வருகின்ற ஒரு சத்தம் கிடைச்ச தங்கச்சியா கூட்டிட்டு வாங்க பாக்க.
ஏன் ஆளு எவ்வளவு தருவீங்க? சும்மா உட்காருங்க வாசு, நம்ம வண்டி தான் ஆசுங்க. எல்லா வண்டியும் ரீசார்ஜ் போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
வாச கருவேப்பிலையிலே மாமே பெத்த வாச கருவேப்பிலையிலே எத்த மெத்த மன்னவனே ஊத குளிர் காத்து ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம்
போச்சு போச்சு.
ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையிலே
மாமே
நிலவு சேலை கட்டி நடக்குது பொண்ணா,
உலக அதிசயத்தில் இப்படி ஒண்ணா.
நடந்தா தென்மதுர பாண்டிய போல எழுவது பார்த்ததுமே இடுப்புல சேலை கட்ட சேலை அது வேணா விட்டுடடி. கண்ணே உந்தன் சேலை இங்க நான் தான் கட்டிக்கடி. எட்டி நெல்லு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவே, கட்டில் ஒண்ணு போல நல்ல தோகை பட்டுக்குவே. கல்யாண உலகேறி கையோடு கை கோர்த்துக்கோ. மாமே பெத்த மல்லிகையே. உடம்பு தங்கத்தில வாசது போல, உதடு முள் முறுக்க பூத்தது போல. கருப்பு வைரத்தில செஞ்சது தேகம், கண்டதும் இலசுக்கெல்லாம் வந்திடுமோ. இந்த பொண்ணு கையும் இல்ல ஒன்ன தொட்டதில்ல, இது மட்டும் கண்ணே நம்ம கற்பு கட்டதில்ல. கற்பு உள்ள ராசா நான் உன்னை வச்சுக்குவேன். கையா தாலி காண வச்சுக்குவேன். எப்போதே அம்மாவா நீயானா, என் பாடு என்னாகுமா? ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
பூத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது
உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
வாசக்கரு வெற்றிலையே.
நாரத மகரிஷி வந்திருக்கின்றார்.
ஒரு கார் சாவி ஒன்று கீழே எடுத்து கொடுத்துருக்காங்க. அது யாரோட சாவியோ வந்து இங்கே விழா மேடையில் அருமை சகோதரர் மணிகண்ட அவர்கள் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கார் சேவையை யார் தொலைத்திருந்தாலும் அன்பு தம்பி மணி என்ற புறப்படம் இருக்கிறது, வந்து பெற்று செல்லாம் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு,
அடுத்தக்கா.
ஆமா கார் இங்கே கொண்டு வந்து காட்டணும். சாவி வாங்கிட்டு போ. சாவி இல்லாம கார் எப்படி வரும் ராசா? நம்ம மூளை யாருக்குமே கிடையாது. தங்கச்சி.
மங்களத்தில் குங்கும பொட்டு வந்தது நெத்தியை தொட்டு இந்த கோலம் அந்த சாமி சம்மதமோ, இந்த நேரம் நல்ல காதல் சங்கமமோ, அந்திவானத்து மேகங்களே வந்து வாழ்த்துக்கள் பாடுங்களே, அந்திவானத்து மேகங்களே வந்து வாழ்த்துக்கள் பாடுங்களே. மங்கள குங்கும பொட்டு வந்தது நெத்தியை தொட்டு. நேற்றனை வாட்டியது ராத்திரி நிலவு, இன்றனை வாழ்த்தியது நான் ஒரு பெண்ணிலவு. நேற்றனை வாட்டியது ராத்திரி நிலவு, இன்றனை வாழ்த்தியது நான் ஒரு பெண்ணிலவு. யாரிடத்தில் சொல்வது ஊரிடத்தில் தவித்தேன், வேறிடத்தில் தெய்வம் வந்து உதவும் நான் நினைத்தேன். எல்லாம் நல்ல நேரம் அது முன்னால் வந்து கூட, தன்னால் வந்த காலை இரு கையால் மாலை போட, அதை நானும் பேச வார்த்தை இல்லையம்மா, தனி நானும் கூட காதல் தொல்லையம்மா. அந்தி வானத்து மேகங்களே அந்த வாழ்த்துக்கள் பாடுங்களே, அந்தி வானத்து மேகங்களே அந்த வாழ்த்துக்கள் பாடுங்களே. மங்களத்து குங்குமம் போட்டு இந்த கோலம் அந்த சாமி சம்மதமோ, இந்த நேரம் நல்ல காதல் சங்கமமோ, அந்தி வானத்து மேகங்களே அந்த வாழ்த்துக்கள் பாடுங்களே, அந்தி வானத்து மேகங்களே அந்த வாழ்த்துக்கள் பாடுங்களே. மங்களத்தில் குங்குமம் பொட்டு வந்தது நெத்தியை தொட்டு.
வாழ்க வளர்க வெல்க. நாரத மகரிஷி வந்திருக்கின்றார்.
மனம்போல் வாழ்க்கவே.
அம்மா பல்டி அடிக்க போறாருன்னு நினைக்கிறேன்.
புண்ணியமே ஒரு பாகிய முடியே புணத்தில் எழுந்தருளும் பூரண ஆகம விதியாவும் அறியும் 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 போதாயெழுந்தருளும் போதாயெழுந்தருளும் ஞான போதாயெழுந்தருளும். புண்ணியமே ஒரு பாகிய முனியே புணத்தில் எழுந்தருளும். புணத்தில் எழுந்தருளும் பூரண ஆகம விதியாவும் அறியும் போதாயெழுந்தருளும் போதாயெழுந்தருளும் ஞான போதா எழுந்தருளும். புண்ணியமே ஒரு பாகிய முனியே புணத்தில் எழுந்தருளும் புணத்தில் எழுந்தருளும். அண்ணலாரே அனுதின மரபர அன்பே எழுந்தருளும். ஆசை வேறுபடிக்கு அருந்தவமே புரியும் ஐயா எழுந்தருளும். அண்ணலாரே அனுதின மரபர அன்பே எழுந்தருளும். ஆசை வேறுபடிக்கு அருந்தவமே புரியும் ஐயா எழுந்தருளும். நாரத முனியே எழுந்தருளும். ஞான போதா எழுந்தருளும். புண்ணியமே ஒரு பாக்கிய முனியே புணத்தில் எழுந்தருளும். பூரண ஆகம விதியாவும் அறியும் போதா எழுந்தருளும். போதா எழுந்தருளும். நாரதர் முனியே எழுந்தருளும். ஞான போதா எழுந்தருளும். நாரதர் முனியே எழுந்தருளும். ஞான போதா எழுந்தருளும்.